வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான பொருள் வந்து மில் மேக்கர் ஊற வச்சு சின்ன சின்னதாக உள்ளதை புழிஞ்சி வச்சுருக்கோம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு நாலு ஸ்பூன் நெய், நாலு ஸ்பூன் எண்ணெய் எல்லாம் ஊற்றி வச்சுங்க. அதுக்கு வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, காரப்பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி பூண்டு புதினா தழை, கொத்தமல்லி தழை போட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டு கிரேவியாக அரைச்சாச்சு. ஏன்னா எடுத்து போட வேண்டாம். அப்புறம் தாளிப்புக்கு காயெல்லாம் கிடையாது. வெங்காயம் தக்காளி ஒரு இரநூறு எம்எல் இரநூறு மில்லி தயிர், கடைசியாக லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம். பசங்க வெஜிடபிள்ஸ்லாம் திங்காது, அதனால் வெங்காயம் தக்காளி போட்டு மீல் மேக்கர் மட்டும் போட்டு பிரியாணிங்க. தயிர் வெங்காயம் தொட்டுக்கிறதுக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இந்த பொடியெல்லாம் போட்டு வதக்கினாதான் பிரியாணி கலர் கொடுக்குங்க. காரப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சத்தூள் போட்டு நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா வதக்கினாதான் பிரியாணி நல்லா கலராக இருக்கும். தக்காளியும் போட்டு வதக்கணுன்னா நல்லா. அடுத்தது கரம் மசாலாலாம் அந்த கொத்தமல்லி தழை, புதினா தழை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. அந்த விழுதும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. அப்புறம் தண்ணி தண்ணி ஊற்றும் போது கழுவி ஊற்றிக்கலாம்.
வேண்டாம் அது ஏன்
தள்ளி கிள்ளி ஏதாவது வந்துதான் வேணாம். எண்ணெய் பிரிஞ்சு
எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு தக்காளி போட்டுக்கலாம். அதையும் நல்லா குழவா வேக விட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். எனக்கு ரிமோட்டை பார்க்க மாட்டேங்க பசங்க. தயிர் ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்ற வேண்டியதாங்க.
ஒன்றுக்கு ரெண்டு
ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றணும்.
ரெண்டு
ரெண்டரையா
வீட்டு அரிசி தானே இது?
வீட்டில் உள்ள பொன்னி அரிசி ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி. உங்கள் அரிசி எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிங்க. உப்பு உரப்புலாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு
உப்பே போடல.
உப்பு போட போகிறோம். போட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அரிசியை போட்டுடலாம். கொதி வந்தோடனே உப்பு போடுறோம். பாதி மூடி லெமன் புழிஞ்சிக்கலாம். உப்பு போட்டாச்சு.
இல்லைன்னா புரிஞ்சு
அரை மூடி உப்பு கரையட்டும். உரப்பு பார்த்துக்கிட்டு புளிப்பு தேவைன்னா அரை மூடி லெமன் புழிஞ்சிக்கலாம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. கொதி வந்ததும் பார்த்துக்கிட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம்.
போட்டுக்கலாமா?
கொதி வரட்டும். மில் மேக்கர் போட்டுக்கலாம். லெமன் அரை மூடி புழிஞ்சாச்சுங்க. கொதி வரட்டும். அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுடலாம். கொதி வருது. நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு விசில் போட்டு மூடியை மூடிடலாங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. குக்கர் மூடியை போட்டுடலாம். Meal maker biryani குக்கரை திறந்து பார்க்கலாங்க. சூப்பராக சாதம் வெந்து போச்சு. பிரியாணி மேலே நெய் நிற்கிது. தாப்பில் கிளறி அமுக்கி விட்டுடலாம். உதிர உதிரா பிரியாணி, மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. திரும்ப தம்மிலே போட்டு மூடி வச்சிடலாங்க. இதேமாரி நீங்களும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.